السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. ரியாளுஸாலிஹீன் பாடம் முன்னூறு. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய முன்னூறாம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் பாபு ஃபதுலில் ஜூஇ வ ஹுஷூனத்தில் ஐஷி வல் இக்திசாரி அலல் கலீலி மினல் மஅகூலி வல் மஷ்ரூபி வல் மல்பூசி வ கைரிஹா மின் ஹுதூதின் நஃப்சி வ தர்கி ஷஹவாத் என்ற தலைப்பின் கீழமையக்கூடிய வரக்கூடிய ஹதீசுகளை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு கியூஆர் ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தானதாகவும் செழிப்பானதாகவும் ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாதுஸ் சாலிஹீனுடைய முன்னூறாம் நாள் பாடத்தில் நாம் ஐந்து ஹதீசுகளை பற்றி நாம் பேச இருக்கின்றோம். அந்த ஐந்து ஹதீசுகளில் முதலாவது ஹதீஸானது உலக இன்பங்கள் கொடுக்கப்பட்டவர் என்ற தலைப்பின் கிழமையக்கூடிய முதல் ஹதீஸ். இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய செய்தி என்னன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், உங்களில் ஒருவர் தன்னுடைய எதிரிகளால உயிருக்கு அச்சமற்று இருப்பவராகவும் உடலுக்கு ஆரோக்கியமாக இருக்கக்கூடியவரும் இன்னும் அன்றைய நாளினுடைய அந்த தேவைக்கு உணவு உள்ளவராகவும் இருந்தால் என்று சொன்னால் அவர்தான் இந்த உலக இன்பங்கள் கொடுக்கப்பட்டவரை போல என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்ப இது முதல் ஹதீஸ். இரண்டாவது ஹதீஸாக போதுமாக்கி கொண்டவர் என்ற தலைப்பின் கிழமையக்கூடிய ஹதீஸ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒருவர் இஸ்லாத்தை ஏற்ற முஸ்லிமாகி அவருடைய உணவு தேவை போதுமான அளவு இருந்து அவருக்கு அந்த அல்லாஹ் எந்த எந்த எவ்வளவு கொடுத்திருக்கிறானோ அல்லாஹ் வழங்கியதை போதுமாக்கி கொண்டால் என்று சொன்னால் அவர் மாபெரும் வெற்றி பெற்றவராவார், அவர்தான் வெற்றியாளர் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலம் நமக்கு சொல்லித் தருவார்கள். இப்ப இது இரண்டாவது ஹதீஸ்.
மூன்றாவது ஹதீஸாக நபியின் வாழ்த்து என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஹதீஸாக இருக்கு. இதில் சொல்லப்படக்கூடிய செய்தி என்னன்னா, இஸ்லாத்தின் பக்கம் ஒருவர் நேர்வழி காட்டப்பட்டு அவருடைய வாழ்க்கைக்கு போதுமான அளவிற்கு உணவு இருப்பதை அல்லாஹ் அவருக்கு வழங்கியதை கொண்டு அவர் போதுமாக்கி கொள்பவராக இருந்தால் என்று சொன்னால் அவருக்கு நல்வாழ்த்துக்கள் உண்டாகுவதாக, அவருக்கு நல்லது உண்டாகட்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்த்து கூறினார்கள். இப்போ இதுதான் மூன்றாவது ஹதீஸ். நான்காவது ஹதீஸாக நபியின் வறுமை என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய நான்காவது ஹதீஸாக இந்த ஹதீஸானது இருக்கு. இதில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய வாழ்க்கை எப்படி இருந்தது என்பதனை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அன்னவர்கள் நமக்கு சொல்லித் தராங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பல இரவுகள் தொடர்ச்சியாக அவர்கள் சாப்பாடு இல்லாத நிலையில் பசியோடு கழித்தவர்களாக இருந்தார்கள். இன்னும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய குடும்பத்தார்களுக்கு இரவு உணவு என்பதே அவருடைய வாழ்க்கையில் கிடையாது. இரவு உணவை கூட அவர்கள் பெற்றுக்கொண்டதே கிடையாது என்றும் சொல்லித்தராங்க. இன்னும் அவர்களிடம் இருந்த அந்த ரொட்டிகளிலேயே, ரொட்டிகள் இருக்குமா இல்லையா, அந்த ரொட்டிகளிலேயே இருந்த ரொட்டியிலே அதிகமான ரொட்டி தொழிகோதுமை ரொட்டியாக தான் இருந்துச்சு. அப்ப அதுதான் ரொம்ப மலிவான ரொட்டி, ரொம்ப மட்டமான ஒரு ரொட்டி. அந்த ரொட்டியை வைத்துக் கொள்ளக்கூடியவர்களாக தான், அதை பெற்றுக்கொண்டவர்களாக தான் இருந்தார்கள். அத்தகைய ஒரு வறுமையில் வாழக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதனை இங்கு நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இது நான்காவது ஹதீஸ். ஐந்தாவது ஹதீஸாக திண்ணை தோழர்களின் மயக்கம் என்ற தலைப்பின் கிழமையக்கூடிய ஹதீஸ். இதுல சொல்றாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொலை வைத்தாலும் சொன்னா இந்த கடும் பசியின் காரணமாக அஸ்ஹாபு சுஃபா என்று சொல்லப்படக்கூடிய அந்த திண்ணை தோழர்கள் எல்லாம் மயக்குற்று விழக்கூடியவர்களாக இருப்பார்கள். இப்போ மயக்கம் அடைஞ்சவர்கள் விழக்கூடியவர்களாக இருப்பார்களாம். அப்போ இவங்க விழக்கூடியதை பார்த்துட்டு அந்த கிராமத்து அரபு வாசிகள் எல்லாம் சொல்லுவாங்களாம், இவங்கெல்லாம் பைத்தியக்காரங்க, சம்மந்தம் இல்லாம தன்னுடைய தொழுகையில இப்படி விழக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்று அவர்கள் திட்டக்கூடியவர்களாக இருப்பாங்க. உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தொழுகையை நிறைவேற்றி விட்டு அவர்களை பின் அவர்களை நோக்கி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்பி சொல்லுவாங்களாம், அல்லாஹ்விடம் உங்களுக்காக உள்ளதை, அதாவது அல்லாஹ்விடம் உள்ள அந்த உயர்ந்த அந்தஸ்துகளை நீங்கள் அறிந்தீர்கள் என்று சொன்னால் பசியையும் தேவையையும் உங்களுக்கு உங்களுக்கு அதிகமாக வேண்டும் என்பதாக நீங்கள் விரும்பக்கூடியவர்களாக ஆயிருங்க. எங்களுக்கும் பசி வரணும், எங்களுக்கும் அதிகமாக அந்த உலகத்தில் தேவை இருக்க வேண்டும் என்பதாக நீங்கள் ஆசை கொள்ளக்கூடியவர்களாக, நீங்கள் விருப்பம் கொள்ளக்கூடியவர்களாக ஆகிவிடுவீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித்தரக்கூடிய ஒரு ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இதுதான் இந்த ஐந்து ஹதீஸுகளுக்கான ஒரு கருத்து சுருக்கமாக இருக்கு. இப்போ இன்றைய பாடத்தில் இந்த ஐந்து ஹதீஸுகளை மாத்திரம் தான் நம்ம பேச இருக்கிறோம். இதற்கான தர்ஜுமாக்கள், விளக்கங்கள், கூடுதல் செய்திகள் எல்லாம் இந்த ஹதீஸு வாசிக்கும் பொழுது நம்ம முழுமையாக நாம் பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். ஐநூற்றி பதினொன்னாவது ஹதீஸ்.
இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபில் பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸ்களுடைய வரிசையின் பிரகாரம் இது ஐநூற்றி பதினொன்னாவது ஹதீஸாக இருக்கின்றது. இந்த ஹதீஸானது யாரை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்றால், وعن عبيد الله بن محصن رضي الله محصن الأنصاري الأنصاري الخطمي رضي الله عنه.
கதமிய கோத்திரத்தை சார்ந்த இன்னும் அன்சாரி சஹாபியான முஹ்சின் என்பவருடைய மகன் உபைதுல்லா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இது அமைகின்றது.
ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. கால அந்த உபைதுல்லா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அந்த உபைதுல்லா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க,
மன் அஸ்பஹ மின்கும், உங்களிலிருந்து பகல் பொழுதை யார் அடைவாரோ, ஆமீனன் நம்பிக்கை உடையவராக உங்களிலிருந்தும் யார் அடைவாரோ,
ஃபீ சிர்பிஹி, தன்னுடைய உயிர் விஷயத்தில், அப்போ தன்னுடைய எதிரிகளால் உயிருக்கு யார் அச்சமற்ற நிலையில் அற்றம அச்சமற்று இருப்பவராக யார் உங்களில் ஆகுவாரோ, முஆஃபன் ஃபீ ஜஸதிஹி, இன்னும் அவருடைய உடல் விஷயத்தில் ஆரோக்கியமானவராகவும், ஐந்தஹு இன்னும் அவரிடத்தில் கூத்து யௌமிஹி அந்த நாளிற்கான அவருடைய அந்நாளிற்கான உணவு என்பது இருந்தும் யார் ஆகுவாரோ, அன்னமா ஹைசத் அவர் கொடுக்கப்பட்டவரை போல, லஹு துன்யா அவருக்கு இந்த உலகம் கொடுக்கப்பட்டதை போல, பிஹதா பிஹதா ஃபீரிஹா அந்த உலகத்தினுடைய இன்பங்களை கொண்டு இந்த உலகத்தை அவருக்கு கொடுக்கப்பட்டதை போல, அதுபோல ஒரு நபராக அவர் இருக்கக்கூடியவராக இருக்கிறார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள். ரவாஹு திர்மிதி, இந்த ஹதீஸினை திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் அறிவித்தார்கள். வகால இன்னும் அந்த திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் சொன்னார்கள், ஹதீஸ் ஹசனுன், ஹசனான ஹதீஸ் என்பதாக இந்த ஹதீஸினை திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் சொன்னார்கள் என்பதை நமக்கு சொல்லித் தராங்க. இந்த ஹதீஸில் சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை, அந்த வார்த்தைக்கான அர்த்தமும் அதை எப்படி வாசிக்கணும்னு சொல்றாங்க பாருங்க. சிர்பிஹி, சிர்பிஹி என்ற வார்த்தையாகிறது. பிகசிரி சீனில் முஹ்மலத்தி, புள்ளி வைக்கப்படாத சீனிற்கு கசரு செய்வது கொண்டு. அந்த சீனுக்கு புள்ளி வைக்கப்படல, அந்த சீனுக்கு கசரு செஞ்சு வாசிக்க வேண்டும் சொல்றாங்க. ஐ அதாவது நப்சிஹி,
அவனுடைய உயிர் என்ற அர்த்தத்திற்கு இது வரக்கூடியதாக இருக்கின்றது. வகையில இன்னும் சொல்லப்பட்டது கௌமிஹி அவனுடைய கூட்டம் என்பதாகவும் சொல்லப்படுது. அப்ப அவனுடைய உயிர் அவனுடைய கூட்டம் என்ற அர்த்தத்திற்கு இந்த சிர்பிஹி என்பது வரக்கூடியதாக இருக்கும் என்பதனை நமக்கு இங்கு தெளிவுபடுத்துறாங்க.
அப்ப இதுதான் ஐநூற்றி பதினொன்னாவது ஹதீஸ்.
அப்ப இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இங்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லும் பொழுது மூணு விஷயத்தை சொன்னாங்க. ஒண்ணு, தன்னுடைய எதிரிகளால் உயிருக்கு அச்சமற்று இருப்பவராகவும், இரண்டாவது தன்னுடைய உடல் விஷயத்தில் ஆரோக்கியமானவராகவும், மூன்றாவது இந்த உலகத்தில் அன்றை அன்றைய நாளிற்கான உணவு என்பது அவருக்கு இருக்கக்கூடியவராகவும் அவர் இருந்துட்டான்னு சொன்னா அவர் தான் அந்த உலகத்தினுடைய இன்பங்கள் எல்லாம் அனைத்தும் கொடுக்கப்பட்டவரை போல என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்போ இங்க மூணாவது விஷயம் சொன்ன விஷயம் என்ன? இந்தஹு கூத்து யௌமிஹி, தன்னுடைய அந்த நாளிற்காக அவருடைய அந்த தன் அந்த நாள் அந்த நாளிற்கான உணவானது அவர் வைத்துக் கொள்ளக்கூடியவராக இருப்பார். இது ஒரு சாதாரணமான மேட்டர் தான். இப்போ இதெல்லாம் இந்த காலத்தில் இதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது. இந்த காலத்துல நம்ம நினைச்சா நம்ம என்ன உணவு சாப்பிடலாம். ஒரு காலத்துல உணவு என்பது அத்தியாவசியமாக இருந்தது. இப்பெல்லாம் நமக்கு ஆப்ஷனு, இப்பெல்லாம் நமக்கு ஒரு வாய்ப்பு தான். முடிஞ்சா சாப்பிடலாம், இல்லைன்னா சாப்பிடாம இருக்கலாம். நமக்கு என்ன வேணுமோ அதை ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு காலம் என்பது உருவாகிவிட்டது. இப்போ சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. அன்றைய நாள் இன்னைக்கு நான் சாப்பிட்றதுக்கு எனக்கு உணவு இருக்கு, நாளைக்கு நான் சாப்பிட்றதுக்கு நாளைக்கு எனக்கு உணவு வந்துச்சு. இப்படி அன்றைய நாளிற்கான அந்த உணவிற்கான தேவை யாருக்கு பூர்த்தியாகுதோ அவர்தான் இந்த உலகத்தினுடைய இன்பங்கள் எல்லாம் வழங்கப்பட்டவராக இருக்கிறார். இப்போ ஒரு சாதாரணமான விஷயம் தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தரும் பொழுது இப்படி ஒரு ஏழ்மையான வாழ்வது கூட, இப்படி ஒரு ஏழ்மையான அன்னைக்கு நாள் உணவு தான் இருக்கு, நாளைக்கு உணவு இருக்குமா தெரியாது, இன்னைக்கான உணவு மட்டும் தான் இருக்கு. ஆனா இவர் எப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி ஒரு விஷயத்தை சொல்றாங்கன்னு சொன்னா, இவர் அந்த ஏழ்மையான விஷயத்தில் பசியோடு இருக்கக்கூடியவராக இருக்கிறார் இல்லையா? எப்போ உணவு கிடைக்கும் தெரியாது, இன்னைக்கான உணவு ஓகே, நாளைக்கு இருக்குமான்னு தெரியாது.
அவரே உலக இன்பங்கள் முழுவதும் கொடுக்கப்பட்டவர் என்றால் நம் நிலைமைகளை நாம் யோசித்து பார்க்க வேண்டும்.
அதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸை மூலம் சொல்லித் தராங்க. இந்த ஒரு கருத்தின் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. இப்போ அடுத்தபடியாக ஐநூற்றி பன்னிரெண்டாவது ஹதீஸ். இந்த ஹதீஸானது யாரை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்றால், وعن عبد الله بن عمرو عمرو بن العاص رضي الله عنهما, ஆஸ் என்பவருடைய மகனான அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவருடைய மகன் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது. ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் இருவரை தொற்றும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. இந்த ஹுமாவுடைய லமீரு ஒன்னு சையதுனா அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை பார்த்து மீளுது, இன்னொன்று அவர்களுடைய மகன் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை பார்த்து மீளக்கூடியதாக இருக்கு. அப்போ அவங்க இருவரை பார்த்தா மீளக்கூடியதாக இருக்கு. அவர்கள் இருவரை திரும்ப அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக.
அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நிச்சயமாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கால அவர்கள் சொன்னார்கள், கத் அஃலஹ திட்டமாக வெற்றி பெற்று விட்டார், மன் அஸ்லம யார் இஸ்லாத்தை ஏற்று முஸ்லீமாக ஆனாரோ அத்தகையவர் வெற்றி பெற்று விட்டார். வகான ரிஸ்குஹு இன்னும் அவருடைய வாழ்வாதாரம் என்பது ஆகியிருக்கின்றது, கஃபாஃபன் போதுமானதாக ஆகியிருக்கின்றது. வகன்னஅஹுல்லாஹு பிமா ஆத்தாஹு அல்லாஹு தஆலா அவருக்கு வழங்கிய அந்த ஒன்றை கொண்டு அவர் பொருந்தியும் கொண்டார் என்று சொன்னால், பொருந்தியும் கொண்டார், அந்த ஒருவர் வெற்றி பெற்று விட்டார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்ப இஸ்லாத்தை ஏற்று இரண்டாவது அவருடைய ரிசுக் என்பது போதுமான அளவு கொடுக்கப்பட்டுச்சு, அல்லாஹ் கொடுத்த அந்த போதுமான அளவை கொண்டு போதுமாக்கிக் கொள்ளக்கூடியவராக இருப்பார் இல்லையா, அத்தகையவர் வெற்றி பெற்று விட்டார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள். ரவாஹு முஸ்லிம், இந்த ஹதீஸினை முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்பவர்கள் அறிவித்தார்கள். அப்போ இதுதான் ஐநூற்றி பன்னெண்டாவது ஹதீஸ். இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இங்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லும் பொழுது ஒரு போதுமான உணவு என்பது போதுமான வாழ்வாதாரம் அவருக்கு கொடுக்கப்பட்டும் அவர்தான் அவர் அதை போதுமானதாக ஆசை கொண்டு அவர் அதை போதுமானதாக அவர் ஆக்கி கொண்டார் என்று சொன்னால் அவர்தான் வெற்றியாளர் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்போ போதுமான அளவு உனக்கு உணவு கொடுக்கப்பட்டாலும் இந்த உலகத்தில் மென்மேலும் இந்த மனித பிறவிகள் ஆசை கொள்ளக்கூடியவர்களாக தான் இருப்பார்கள், பேராசை கொள்ளக்கூடியவர்களாக. எவ்வளவு சொத்து கொடுக்கப்பட்டா இன்னும் கொஞ்சம் சொத்து நமக்கு வந்தா நல்லா இருக்கும் தான் யோசிக்கக்கூடியவர்களாக இருப்பார். ஆனா அல்லாஹ் கொடுத்ததே போதுமான அளவுக்கு தான் இருக்கும். அப்போ அந்த போதுமான அளவை கொண்டு அவர் போதுமாக்கி கொண்டாருன்னு சொன்னா அவர் தான் வெற்றியாளர். அப்படி போதுமாக்கிக் கொள்பவர் வெற்றியாளரே என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கு சொல்கிறார்கள் இல்லையா. இந்த ஒரு கருத்தின் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தபடியாக ஐநூற்றி பதிமூணாவது ஹதீஸ். இந்த ஹதீஸானது யாரை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடியதாக இருக்கின்றது என்றால், وعن أبي محمد فضالة بن عبيد الأنصاري رضي الله عنه, அன்சாரி கோத்திரத்தை சார்ந்த உபைத் என்பவருடைய மகனான அபு முஹம்மது என்று சொல்லப்படக்கூடிய ஃபதாலத் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது. ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. அன்னஹு நிச்சயமாக அந்த ஃபதாலா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களாக அவர்கள் சமிஅ ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடம் அவர்கள் செவியுற்றார்கள். யகூலு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், தூபா நல்லதாகட்டும். அப்போ தூபானா நல்லதாகட்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நல்வாழ்த்துக்கள் உண்டாகுவதாக என்று ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. லிமன் ஒருவருக்கு, எத்தகைய ஒருவர், புதிய இலல் இஸ்லாமி இஸ்லாத்தின் பக்கம் நேர்வழி காட்டப்பட்ட அந்த ஒருவருக்கு நல்லது உண்டாகட்டும்.
வகான ஐஷுஹு இன்னும் அவருடைய வாழ்க்கை ஆக இருக்கிறது கஃபாஃபன் போதுமானதாக ஆகியிருந்து, வகனியா இன்னும் அதை அவர் போதுமானதாக ஆக்கி கொண்டார் என்று சொன்னால் அத்தகைய அந்த ஒருவருக்கு நல்வாழ்த்துக்கள், அத்தகைய அந்த ஒருவருக்கு நல்லது உண்டாகுவதாக என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள். ரவாஹு திர்மிதியு, இந்த ஹதீஸினை திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்பவர்கள் அறிவித்தார்கள். வகால இன்னும் அந்த திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க, ஹதீஸுன் ஹசனுன் சஹீஹுன், சஹீஹான ஹசனான ஹதீஸ் என்பதாக இந்த ஹதீஸினை திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் சொல்லி தந்தார்கள். அப்போ இந்த ஐ இதுதான் ஐநூற்றி பதிமூணாவது ஹதீஸ். இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இங்கேயும் இதற்கு முந்தைய ஹதீஸ்ல சொல்லப்பட்ட அதே விஷயம்தான். அவருடைய வாழ்க்கை என்பது போதுமானதாக இருக்கு. அவருக்கு கொடுக்கப்பட்ட செல்வம், அவர் அவருடைய உடை, அவருடைய உணவு, அவருடைய இருக்கும் இடம், இது எல்லாமே போதுமான நிலையில் இருந்தும் அதை யார் போதுமானதாக ஆக்கி கொண்டாரோ, பேராசை இல்லாமல் அதுவே போதும் என்பதாக யார் தன்னுடைய மனதில் பொருந்தி கொண்டாரோ அப்படிப்பட்ட அந்த ஒருவருக்கு நல்வாழ்த்துக்கள், நல்லது உண்டாகுவதாக என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள் இல்லையா? இதன் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தபடியாக ஐநூற்றி பதினான்காவது ஹதீஸ். இந்த ஹதீஸானது யாரை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடியதாக இருக்கின்றது என்றால், வாணிபடி அப்பாஸின் ரதியல்லாஹு அன்ஹுமா, சையதுனா அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவருடைய மகனான அப்துல்லா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது. ரதியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் இருவரை தொற்றும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. இந்த ஹுமாவுடைய லமீரு சையதுனா அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள், இன்னொன்று அவர்களுடைய மகன் அப்துல்லா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். வாப்பா மகன் இருவருமே சஹாபியாக இருக்கிறார்கள். கால அந்த அந்த இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா சொன்னார்கள், கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக இருந்தார்கள்.
யபீத்துல் லயாலிய.
இரவுகளை கழிக்கக்கூடியவர்களாக ஆகியிருந்தார்கள். அல் முத்ததாபிஅத, பசித்தவர்களாக, பட்டினியான நிலைமையில். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பசியுடனே, அப்ப முத்ததாபியத்னா பட்டினியாக பசித்தவர்களாக நிலை என்ற அர்த்தத்திற்கு வரக்கூடியதாக இருக்கும். அந்த நிலையில் பல இரவுகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கழித்தார்கள். தாவியன் தொடர்படியாக, தொடர்ச்சியாக பல இரவுகள் பசியோடு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தவர்களாக இருந்தார்கள் என்று சொல்றாங்க. வஹுலுஹு இன்னும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடும்பத்தார்கள், லா யஜிதூன அஷாஅன், அவர்கள் இரவு உணவை அவர்கள் பெற்றுக் கொண்டது கிடையாது. இரவு உணவு என்பது கிடையாது, நைட்டு சாப்பிட்றதுக்கு சாப்பாடே அவங்களுக்கு கிடையாது. வகான அக்ஸரு ஹுப்ஸிஹிம், இன்னும் அவர்களில் அவர்களுடைய அந்த ரொட்டிகளில் அதிகமானது ஆகியிருந்தது, அதிகமான ரொட்டிகள் ஆகியிருந்ததெல்லாம் ஹுப்ஸ ஷஈரி, துளு கோதுமைகளான துளு கோதுமைகளாலான ரொட்டியாகவே ஆகியிருந்தது என்று அவர்கள் சொல்லித் தருகிறார்கள்.
ரவாஹு திர்மிதி, இந்த ஹதீஸினை திர்மிதி ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் அறிவித்தார்கள். வகால, இன்னும் அந்த திர்மிதி ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் சொன்னார்கள், ஹதீஸுன் ஹசனுன் சஹீஹுன், சஹீஹான ஹசனான ஹதீஸ் என்பதாக இந்த ஹதீஸினை திர்மிதி ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் பதிவு செஞ்சு தராங்க. அப்போ இதுதான் ஐநூற்றி பதினான்காவது ஹதீஸ். இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இங்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய அவர்களுடையும் அவர்களுடைய குடும்பத்தார்களுடைய நிலையை பற்றி விவரிக்கிறாங்க. இப்போ அவங்களுடைய வீட்டுல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அதிகமான இரவுகள் பசியோடு இருந்தவர்களாக கழித்தார்கள். இன்னும் அவருடைய குடும்பத்தார்கள் இரவு உணவை இரவு உணவை அவர்கள் பெற்றுக்கொண்டதே கிடையாது. அப்படியே அவர்களிடத்த அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய ரொட்டிகள் எல்லாம் ஒரு மென்மையான நல்ல உணவாக இருக்கக்கூடிய ரொட்டியெல்லாம் கிடையாது. தொழு கோதுமைகளான ரொம்ப மலிவான ரொட்டிகள் தான், ரொம்ப மட்டமான ரொட்டிகள் தான் இருக்கக்கூடியவர்களாக அவர்கள் இருந்தார்கள் என்பதை சொல்லித் தருகிறார்கள். இதன் மூலமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் அவர்களுடைய குடும்பத்தார்களும் ஏழ்மையான வாழ்வை வாழக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்ற செய்தி என்பது நமக்கு இங்கு விளங்கக்கூடியதாக இருக்கின்றது. அப்போ இதன் காரணமாக தான்
இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கீழ பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது.
அல்ஹம்துலில்லாஹ். இப்போ அடுத்தபடியாக ஐநூற்றி பதினைந்தாவது ஹதீஸ். இந்த ஹதீஸானது யாரை தொட்டு அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்றால், வஅன் ஃபதாலத் இப்னி உபைத் ரலியல்லாஹு அன்ஹு, உபைத் என்பவருடைய மகனான ஃபதாலா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொட்டு அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது. ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், நிச்சயமாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கான அவர்களாக இருந்தார்கள். இதா சொல்லா பின்னாசி, மக்களுக்கு அவர்கள் தொலை வைத்தால், யஹிர்ரு ரிஜாலும் மின் காமத்திஹிம், அந்த மக்களில் இருந்தும் ஆண்கள் விழக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஸலாத்தி, தொழுகையில் விழக்கூடியவர்களாக இருப்பார்கள். மினல் ஹசாசதி, ஹசாசத்துன்னு சொன்னா கடுமையான பசி, ஜூஅன்னு சொன்னா ஒரு சாதாரணமான பசி பசி ஹசாசத்துன்னு சொன்னா கடுமையான பசி, மயக்கத்திரு நிலையில ஆக்கக்கூடிய பசிக்கு தான் ஹசாசத்துன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த கடுமையான பசியின் காரணமாக தொழுகையிலே அவர்களில் ஆண்கள் விழக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொலை வைத்தா. வஹும், இன்னும் அவர்களாகிறவர்கள் அஸ்ஹாபு சுஃபதி, திண்ணை தோழர்களாக இருக்கிறார்கள். சஹாபு சுஃபா என்று சொல்லப்படக்கூடிய திண்ணை தோழர்களாக இருக்கிறாங்க. அப்ப அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தொலை வச்சாங்கன்னு சொன்னா அவர்கள் எல்லாம் மயக்கற்றுக்குள்ள உழக்கூடியவர்களாக இருப்பார்கள் தொழுகையில் தன்னுடைய பசியின் காரணமாக. ஹத்தா இதுவரை என்று சொன்னால் யகூலல் அஅராபு, கிராமத்தார்கள் சொல்வார்கள், இந்த கிராமத்து அரபுவாசிகள் சொல்வார்களாம், ஹாஉலாஇ மஜானீன், இவர்களாகிறவர்கள் பைத்தியங்களாக இருக்கிறார்கள். இவங்கெல்லாம் பைத்தியம், சம்மந்தம் இல்லாம தொழுவும் போது இப்படி மயக்கம் அடிச்சுக்கிட்டே ஒரே விழுந்துகிட்டே இருப்பாங்க இருப்பாங்க இவங்கெல்லாம் என்ன ஆட்களோ அப்படின்னு சொல்லக்கூடியவர்களாக இருப்பாங்க.
இப்போ ஃபைதா ஸல்லா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் அன்னவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தொழும் பொழுது தொழுது விட்டால் இன்சரஃப அவர்கள் திரும்பி விடுவார்கள். இலைஹிம் அந்த கிராமவாசிகளின் பக்கம், அந்த கிராம அரபுகளின் பக்கம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் திரும்பி விடுவார்கள். திரும்பிவிட்டு ஃபகால அப்பொழுது சொன்னார்கள், லவ் தஅலமூன நீங்கள் அறிவீர்கள் என்றால், மாலக்கும் இன்தல்லாஹி தஆலா உயர்ந்த அந்த அல்லாஹ்விடம் இருக்கும் அந்த அல்லாஹ்விடத்தில் உங்களுக்கென்று இருக்கக்கூடிய ஒன்றை நீங்கள் அறிந்தீர்கள் என்று சொன்னா, உங்களுக்கு அல்லாஹ் தஆலா என்னென்ன விஷயத்தை வச்சிருக்கிறானோ, என்னென்ன தண்டனைகளை நீங்க வச்சிருக்கிறான்னு நீங்க தெரிஞ்சீங்கன்னு சொன்னா, லா ஹபபத்தும் திட்டமாக நீங்கள் பிரியம் கொள்வீர்கள், விருப்பம் கொள்வீர்கள். அன் தஸ்தாது காஃபத்தன் பசியை அதிகமாக்குவதை, பசியை நீங்கள் அதிகமாகுவதை நீங்கள் விருப்பம் கொள்வீர்கள். வஹாஜத்தின் தேவைகளையும் நீங்கள் அதிகமாகுவதற்கு நீங்கள் விருப்பம் கொள்வீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அந்த வேதனையெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா எங்களுக்கும் பசிக்கு அதிகமா வரணும், எங்களுக்கும் நிறைய தேவைகள் இருக்கணும் அப்படின்னு நீங்களும் ஆசை கொள்ளக்கூடியவர்களாக விருப்பம் கொள்ளக்கூடியவர்களாக ஆகிவிடுவீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி தந்தார்கள். ரவாஹு திர்மிதி, இந்த ஹதீஸினை திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் அறிவித்தார்கள். வகால இன்னும் அந்த திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் சொன்னார்கள், ஹதீஸ் ஸஹீஹுன் ஸஹீஹான ஹதீஸ் என்பதாக இந்த ஹதீஸினை திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் அறிவித்தார்கள். அப்போ இந்த ஹதீஸில் சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை பாருங்க, அந்த வார்த்தைக்கான அர்த்தம் சொல்றாங்க. அல் ஹசாசத்து, ஹசாசத் என்று சொன்னால் அல் ஃபாகத்து, ஃபாகத்துனா பசி, வல் ஜூஉ ஷதீது கடுமையான பசி என்ற அர்த்தத்திற்கு ஹசாசத் என்பது வரக்கூடியதாக இருக்கும். இப்போ மேலேயே சொன்னோம் நம்ம, அது ஒரு கடுமையான பசிக்கு தான் ஹசாசத் என்பதாக சொல்லுவாங்க. மயக்கம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு பசி, அப்படிப்பட்ட அந்த பசிக்கு ஹசாசத் என்ற அர்த்தத்திற்கு வரக்கூடியதாக இருக்கும் என்பதை நமக்கு இங்கு சொல்லித் தருகிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அப்ப இதுதான் ஐநூற்றி பதினைந்தாவது ஹதீஸ். இப்போ இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இங்கு அந்த அஸ்ஹாபு சுஃபா என்ற அந்த திண்ணை தோழர்கள் எல்லாம் தன்னுடைய பசியின் காரணமாக மயக்கற்று விழுபவர்களாக இருக்கிறார்கள். அப்படின்னு என்ன அர்த்தம்? அவர்களுக்கு சரியாக உண்ணுவதற்கான உணவு கூட கிடையாது, அவர்கள் பசித்தவர்களாக இருந்தார்கள். அப்படி ஏழ்மையான ஒரு நிலைமையில் அவர்கள் வாழக்கூடியவர்களாக, அந்த ஏழ்மையில் இருக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்ற ஒரு விஷயம் என்பது இதன் மூலமாக, இந்த ஹதீஸின் மூலமாக விளங்குது. அப்ப இந்த பாடம் என்பதும் ஏழ்மையான வாழ்க்கை, பசியை குறித்து பேசக்கூடிய ஒரு பாடமாகவே இந்த பாடம் என்பது அமையக்கூடியதாக. அப்போ இந்த ஒரு கருத்தின் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இன்றைய பாடத்தில் ஐநூற்றி பதினொன்னாவது ஹதீஸ், ஐநூற்றி பன்னிரெண்டாவது ஹதீஸ், ஐநூற்றி பதிமூன்று, ஐநூற்றி பதினான்கு, ஐநூற்றி பதினைந்து என்ற இந்த ஐந்து ஹைதி ஹதீஸ்களை பற்றிய செய்திகள், அதனுடைய தர்ஜுமாக்கள், விளக்கங்கள் என்ற முழு விஷயத்தையும் பற்றி முழுமையாக பார்த்து இன்றைய பாடத்தை நாம் நிறைவு செய்து விட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் இந்த ஐநூற்றி பதினாறாவது ஹதீஸை குறித்த செய்திகள், அதுல சொல்லப்படக்கூடிய விஷயங்களை பற்றி இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்தில் நாம் பேசுவோம். வாஹிரு தஅவானா அனில் ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.